தென்னாடி சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். திருப்பூர் மாவட்டம் போயம்பாளையம் கிழக்கே சதாசிவ நகரில் சதாசிவநாதராக தமிழகத்தின் முதல் மூல ஆலயமாக எம்பெருமான் ஈசன் திருவுருவ மேனியாக நின்று வேட்டைக்கு போகும் கோலத்தில், அர்ஜுனனுக்கு காட்சி கொடுத்த கோலத்தில் இங்கே பக்தர்களுக்கெல்லாம் அருள்பாலித்து கொண்டிருக்கின்றார். நம்முடைய ஆலயத்தில் நம்முடைய ஆலயத்தில் சிவபெருமானுடைய மிகவும் அற்புதமான அவதாரமாக விளங்கும் கால பைரவருக்கு புரட்டாசி மாதம் பௌர்ணமி அன்று நமது ஆலயத்தில் சிறப்பு யாகங்கள் வளர்க்கப்பட்டு யாகத்தில் திருத்தலத்திற்கு வருகை தந்த அத்தனை பக்தருடைய கையிலும் மூலிகை பொருள்களை யாகத்தில் இட்டு ஒவ்வொருடைய பக்தர்கள் கையாலும் கால பைரவருக்கு பாலபிஷேகமானது நம்முடைய ஆலயத்தில் மிகவும் சீரும் சிறப்புமாக நடைபெற்று கொண்டிருப்பதை நாம் பார்த்து கொண்டிருக்கின்றோம். நம்முடைய ஆலயத்தில் வீற்றிருக்கும் கால பைரவர் சொர்ண கால பைரவர் ஆவார். சிவபெருமான் எடுத்த அந்த கால பைரவர் அவதாரம் என்பது நம்மளுடைய கஷ்டங்களை விலக்கி துன்பங்களை துடைத்து இருளை ஒளியாக்கி நம்ம வாழ்க்கையில் இன்முகத்தோடு வாழ்வதற்கு எம்பெருமான் ஈசன் எடுத்த அவதாரமாகும். அப்படிப்பட்ட இந்த காலபைரவர் அவதாரம் இங்கே சொர்ண காலபைரவராக நின்று தனம், தானியம், செல்வம், லட்சுமி போன்ற மங்களகரமான விஷயங்களை வரக்கூடிய பக்தர்களுக்கு நம்முடைய சொர்ண காலபைரவர் வழங்கி கொண்டிருக்கின்றார்.
நம்முடைய ஆலயத்தில் கால பைரவருக்கு பவிர் பௌர்ணமி தோறும் பௌர்ணமி வரக்கூடிய அந்த திதியை கணக்கிட்டு அதற்கு ஏற்றாற்போல் நம்முடைய கால பைரவருக்கு இங்கு அபிஷேகமும் யாகவெள்வி பூஜையும் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் அஷ்டமி காலங்களில் கால பைரவருக்கு இங்கே மகா யாகவேள்வியானது வளர்க்கப்பட்டு கால பைரவனின் மந்திரங்கள் விண்ணை முட்டும் அளவிற்கு சிவாச்சாரியர்களால் ஓதப்பட்டு வரக்கூடிய ஒவ்வொருடைய பக்தருடைய கையாலும் பாலபிஷேகமானது நம்முடைய ஆலயத்தில் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. கால பைரவருடைய நமக்காக சிவபெருமான் எடுத்த அந்த அவதாரம் காலபைரவர் வணங்கி தேங்காய் அல்லது பூசணிக்காயில் நெய் தீபம் ஏற்றி அவருடைய மூல மந்திரத்தை நாம் உச்சரித்து வருகின்ற காலத்தில் நம்முடைய பிரச்சனைகளெல்லாம் கண்ணுக்கு தெரியாமல் எம்பெருமான் ஈசன் அகற்றிவிடுவார். நம்முடைய ஆலயத்தில் கால பைரவனுடைய சீடனாக இருந்து நம்முடைய ஆயுள் ஸ்தானத்தை நிர்ணயம் செய்யக்கூடிய சனி பகவான் நம்முடைய ஆலயத்தில் வீட்டிருந்து சனிக்கிழமை தோறும் சனீஸ்வரனுக்கு இங்கு மகா யாகமானது வளர்க்கப்பட்டு சனி தோஷமுடையவர்கள், சனியால் பாதிக்கப்பட்டவர்களுடைய பிரச்சனை தீர்க்கும் வகையில் சனி பகவானுக்கேற்ற சில பொருள்களை யாகத்தில் இட்டு நம்முடைய வாழ்க்கையில் ஒளிமயமான வாழ்க்கையை உருவாக்கி கொடுப்பதற்கு சனி பகவான் நம்முடைய ஆலயத்தில் அருள்பாலித்து கொண்டிருக்கின்றார். நம்முடைய ஆலயத்தில் ராகு கேது நாகதோஷம் உள்ளவர்களுக்கு நம்முடைய ஆலயத்தில் வேத நாயகியாக நாகவள்ளி அம்மாளுக்கு ராகு காலத்தில் பால் அபிஷேகமான செய்யப்பட்டு யாகவல்வியும் அலங்கார பூஜையும் நம்முடைய ஆலயத்தில் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. எம்பெருமான் ஈசன் நம்முடைய ஆலயத்தில் திருவுருவ மேனியாக இருந்து கர்மத்தை கலைக்கக்கூடியவராகவும் அவருடைய பார்வை பட்டவுடனே நாம் பாவங்கள் நம்மளை விட்டு ஓடும் அளவிற்கும் நம்முடைய வாழ்க்கையில் முத்தி பெறுவதற்கும் எம்பெருமான் ஈசன் திருவுருவ மேனியாக இருந்து நமக்கெல்லாம் அருள்பாலித்து கொண்டிருக்கின்றார். நம்முடைய ஆலயத்தில் தினந்தோறும் முதியவர்களுக்கும் உடல் ஊனமுற்றவர்களுக்கும் ஆதரவற்றவர்களுக்கும் தினந்தோறுமானது அன்னதானமானது அவர்கள் இருக்கும் இடமே சென்று அவர்களை தேடி சென்று நம்முடைய அடியார்கள் கூட்டங்கள் அன்னதானத்தை அளித்து கொண்டிருக்கின்றோம். அந்த நித்திய அன்னதானத்திற்கு நம்முடைய திருகோவிலை சார்ந்த சதாசிவநாதர் திருகோவிலை சார்ந்த அடியார்களும் பொதுமக்களும் ஆன்மீக உள்ளங்களும் நம்மளோடு சிறப்பாக பயணம் செய்து அந்த நித்திய அன்னதானத்தை சிறப்போடு நடத்தி கொண்டிருக்கக்கூடிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் சதாசிவநாதருடைய அருளும் அருகருணையும் உங்கள் இல்லங்களில் என்றென்றும் நிலைபெற்று இருக்க எம்பெருமானை பிரார்த்தனை செய்து கொண்டு, தென்னாட்டுடைய சிவனாக எல்லோரையும் காக்கும் சிவனாக இருக்கக்கூடிய நம் பரம்பொருள் பரமசிவன் நம்முடைய வாழ்க்கையில் ஒளிமயமான எதிர்காலத்தை உருவாக்கி இன்முகத்தோடு வாழ்வதற்கு அருள்புரியட்டும். ஓம் நமோ நமச்சிவாய நமகா.